வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, நரிப்பயிறு. அதான் அந்த பயிரை பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் பார்க்குறோம். இந்த நரிப்பயிறு பார்த்துட்டிங்கன்னா மானாவாரியில் சாகுபடி பண்ணக்கூடிய ஒரு பயிர் தான் இந்த நரிப்பயிறு. ஒரு மூணு மாதத்துக்குள்ளேயே வந்து முடிஞ்சிடும். இதோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, இந்த வீடியோ தெரியும், காலையில் நேரம் எடுத்திருக்கோம், நல்லா பனி பெய்யுது. அதுக்கு இதுக்கு காரணம் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த நரிப்பயிறு பார்த்திங்கன்னா பனியிலேயே விளையும், தண்ணி தேவைப்படாது. மானாவாரி நிலத்தில் போடலாம். நவம்பர் காலகட்டத்தில் போட்டுட்டோம் அப்படின்னா அந்த ப- பனி பெய்கிற பனியை பொறுத்தே அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இதில் என்ன இப்போ யூஸ் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த நரிப்பயிரோட கொடியை வந்து நம்ம காய வச்சு ட்ரை ஃபாடராகவும் கொடுத்துக்கலாம், க்ரீன் ஃபாடராகவும் கொடுத்துக்கலாம், யூஸ் ஆகும். நம்ம வந்து பார்த்துட்டோம்னா இந்த நரிப்பயிரோட விதைகள் விற்பனைக்காக கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த நரிப்பயிறு காய வச்சு கொடியாக ரோல் பண்ணி ட்ரை ஃபாடராகவும் கொடுக்குறோம். ஸோ அந்த ரெண்டுமே கிடைக்கும். விதை வேணுங்கிறவங்க வாங்கி விதை வேணும் அப்படிங்கிறவங்க வாங்கிக்கலாம். இதே எங்களுக்கு ட்ரை ஃபாடராக வேணும் கால்நடைகளுக்கு அப்படின்னா அதுவும் கிடைக்கும். தேவைப்படுறவங்க நம்மளுடைய ஃபோன் நம்பர் இந்த வீடியோலேயே கொடுத்துருக்கேன், கால் பண்ணி வாங்கிக்கலாம். விதையாக வேணாலும் வாங்கிக்கலாம், ஃபாடராக வேணுனாலும் வாங்கிக்கலாம். நரிப்பயிறு நல்ல ஒரு அருமையான தீவனங்க. நன்றி, வணக்கம்.